இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி ஹார்வெஸ்ட் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறது. லக்ஷ்மி அக்கா குட்டை பச்சை வரி புடலங்காயை ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பக்கம் காணிக்கா அக்கா எனக்காக சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையும் மணத்தக்காளி கீரையும் எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க. எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. அதில் நிறைய ஓட்டை இருக்குது. மக்கள் ஓட்டை இருக்க கீரையை வாங்க மாட்டாங்களாம். நாங்கள் ஆனால் அதை ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு தண்ணியில் விட்டு அதில் இந்த கீரையை நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்து பயன்படுத்துகிறோம். எங்களுக்கு அது ரொம்ப நல்லா டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்குது. அடுத்தது அக்கா வந்து எங்களுடைய பெரிய புடலங்காய், ஆல் ஹைட்டுக்கு இருக்கக்கூடிய புடலங்காயை தான் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு குட்டியோண்டு கூடையை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். கூடைக்கு வெளியே தொங்கிட்டுருக்கு. இதை எப்படி நான் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறேன்னா காரில் சீட்டில் வச்சு தான் எடுத்துகிட்டு வரணும். அக்கம் பக்கத்தில் கேட்குறவங்க அதை வெளியில் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்தாலே போதும், ஃபார்ம் பக்கத்தில் யார் போனாலும் அதை வாங்கிக்கிறாங்க. உங்களுக்கும் வேணும்னாலும் நீங்களும் ஃபார்முக்கு வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதில் நாங்கள் வந்து பச்சை புடலங்காய் வந்து நாங்கள் பஜ்ஜி போடுவோம். அந்த பஜ்ஜி வீடியோ உங்களுக்காக போடுறேன். செடி எப்படி இவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குன்னு பார்க்குறீங்களா? இதுக்கு நாங்கள் என்ன கொடுக்குறோன்னாக்க புண்ணாக்கு, சாணி, கோமியம் இது மூணையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்துட்டு அதை வாரம் ஒரு முறை கொடுக்குறோம். பஜ்ஜி வீடியோ உங்களுக்காக அடுத்து வரும். நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். புடலங்காய் பஜ்ஜி ரொம்ப சூப்பராக இருக்கும்.